மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்பொறிகளும் உயிர் உடன் நின்று செலுத்தினால்தான் அறியும். உதாரணத்துக்கு உயிர் கூடினாலன்றி கண்ணால பார்க்க முடியாது. நாம வேற சிந்தனையில் இருக்கும்போது கண்ணு திறந்தே இருந்தாலும் எதிரில் நடக்கிறது நமக்கு தெரியாம போகுது. கண்ணுக்கு தன்னை உயிர் தான் செலுத்துதுங்கிறது தெரியுமான்னா தெரியாது. சரி, தான் தான் கண்ணுன்னாது அதுக்கு தெரியுமான்னா அதுவும் தெரியாது. அப்ப அதனால என்னதான் பயன்னா, உயிர் கண்டு அனுபவிப்பதற்கு அது ஒரு வாயிலாக அமையும். ஐம்பொறிகள் எப்படி உயிர் செலுத்த அறியுதோ அதே போல ஆன்மாவும் முதல்வனின் திருவருள் செலுத்தவே எதையும் அறியும். இருந்தும் உயிர் ஆணவமல சார்பினால் தன்னையும் தன்னை செலுத்தும் திருவருளையும் இன்னும் அறியாமலேயே இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உயிர் கண்ணை செலுத்தி அனுபவிப்பது போல முதல்வனும் ஆன்மாவை செலுத்தி அதுக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை அனுபவிப்பாரா? அது அவருக்கு இழுக்காகுமேன்னா அதான் இல்லை. ஏன்னா உயிர் தான் அனுபவிப்பதற்காக கருவிகளை செலுத்துது, ஆனால் முதல்வன் உயிர்கள் அனுபவிப்பதற்காக செலுத்துகிறார். அப்படி செலுத்தும் போதும் எப்படி காந்தத்தின் முன்னால் உள்ள இரும்பு துண்டுகள் அதனால் ஈர்க்கப்பட்டு அசையும் போதும் காந்தம் எந்த விகாரமும் அடைவதில்லையோ, அதே போல சிவத்தின் முன்னால் இந்த உலகம் தொழிற்படும் போதும் அவர் எந்த விகாரமும் அடைவதில்லை. விளம்பிய உள்ளத்து மெய்வாய் கண்மூக்கு அளந்தறிந்தறியா ஆங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் காந்தங்கண்ட பசாசத்தவே. மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போதம் அஞ்சாஞ்சூத்திரம்.